அருட்பெருஞ்சோதி சுடரான முருகனை வழிபட அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தமாகிய பொழுதிலே எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி தீபத்தின் முன் அமர்ந்து ஓம் முருகா என்றோ, ஓம் சரவண பவ என்றோ, ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி என்றோ, ஓம் சரவண ஜோதியே நமோ நம் என்றோ முருகப்பெருமானின் நாமங்களை மனம் உருகி சொல்லி பூஜித்திட வேண்டும். வாழ்வில் ஒரு முறையேனும் இப்படிப்பட்ட புனிதமான வழிபாடாகிய ஜோதி வழிபாட்டினை ஒருவன் செய்து வருவானேயானால் அவன் செய்த அந்த ஒரு வேளை ஜோதி வழிபாட்டின் பலன் என்னவெனில், கடுமையான விரதமிருந்து நூறு ஆண்டு தவம் செய்ததற்கு ஒப்பான தவ பயனை பெறுவார்கள் என்பது உண்மையாகும். ஏனெனில் வேறெந்த விதமான விரத முறை வழிபாட்டிலும் வெளிப்பட முடியாத முருகப்பெருமான் ஜோதி வழிபாட்டில் அவர்கள் ஏற்றும் ஜோதியிலே உடன் தோன்றி அருள் செய்வதினாலே ஜோதி வழிபாடு உடனடியாக முருகனது ஆசிகளை பெற்றுத்தர வல்லமை மிக்கதான வழிபாடாகும். இது போன்ற முருகன் வழிபாடு தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.